ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. உபதேசம் பெற்றவர்கள் கவனத்தில் வைத்திருக்க வேண்டிய சில விவரங்கள். உபதேசம் பெறாதவர்கள் நம்மை பார்க்காத விதத்தில் சித்த வித்தை பயிற்சியை செய்ய வேண்டும். கட்டில், பெஞ்ச் மற்றும் உயரமான அமரும் பொருட்களின் மேல் உட்கார்ந்து வித்தையை பயிற்சி செய்யக்கூடாது. சித்த வித்தையை பயிற்சி செய்யும் பொழுது எவரும் வலுக்கட்டாயமாக வாயுவை உள்ளே இழுத்து கொண்டு போய் நிறுத்தி துன்புறுத்தக்கூடாது. சித்த வித்தையை பயிற்சி செய்யும் பொழுது கிடைக்கும் அனுபவங்களை கூறவோ கேட்கவோ கூடாது. சித்தவித்தை பயிற்சி செய்வது உயிரின் முக்திக்கானதால் சித்தவித்தை பற்றி வாத பிரதிவாதம் செய்யக்கூடாது. சித்தவித்தை பயிற்சி செய்யும் பொழுது எவரும் தன்னுடைய சக்தியை தன்னில் ஒதுக்கி பயிற்சி செய்வதன்றி சித்தாடக்கூடாது. சித்தவித்தையை பயிற்சி செய்து அனுபவம் கிடைக்கும் பொழுது புத்திக்கு பலவித தடுமாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப ஆடவோ செயல்படவோ செய்தால் ஆபத்திற்கு இடமாகும். ஆகவே ஒதுங்கி மௌனமாக இருக்க வேண்டும். யாரும் எவ்வித குரோதத்தோடும் நடந்து கொள்ளக்கூடாது. குரோதம் யமனாகிறது, அதாவது நாசமும் ஆகின்றது. மந்திரவாதம் முதலான தந்திரங்களை விட்டுவிட வேண்டியது. சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.